அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. Mahanathi யில் மாப்பிள்ளை சும்மா செம்மையாக வேலை பார்க்குறாருங்க. அடடடடா, மாமியார் வீட்டுக்கு தத்து பிள்ளையாக போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சாரதாவுக்கு கண்டு சாரதாவுக்காக பார்த்து பார்த்து செய்கிறாரு. காவேரிக்காக காவேரிக்காக நினச்சோம். அந்த காவேரி தெய்வத்தை பெற்று கொடுத்த அந்த மகராசிக்காண்டி என்னம்மா பாடுபடுறாரு. பார்த்தா மண்பானை, மண் அடுப்பு, கரும்பு எல்லாரும் அசல் அப்படியே ஒரிஜினல் கிராமத்தார் அப்படிங்கிற மாதிரியே வராருங்க. முன்னதாகவே சில பொருட்களை கொண்டு வந்து ஆட்கள் வைக்கிறாங்க. என்னப்பா அது அப்படின்னு கேட்குறாங்க தாத்தா பாட்டி எல்லாருமே. சார் தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்ல, அடுத்து பார்த்தா நம்ம தலைவர் வராரு கரும்பு கட்டோட. வேற லெவல், அழகு அழகு அப்படித்தான் அப்படியே முரட்டுக்காலையில் வருவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வராரு. பார்க்கையில சூப்பராக இருக்குங்க. என்னடா விஜய் அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை தாத்தா, நீங்கள் தானே கிராமத்து சம கிராமத்து மாடலில் பொங்கல் வைக்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இறக்கி வைக்கிறாங்க. டேய் என்னடா அப்படிங்கிற அப்படியே தலையில் துண்டு கட்டியிருக்காரு, சிகப்பு துண்டு. அதை அவுத்துட்டு அழகாக இருக்குது. அப்படியே பொங்கல் இன்னைக்கு பாருங்க நம்ம எப்படி ஸ்பெஷலாக கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக பேசிகிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே இந்த பக்கம் கட் பண்ணால் இங்கே கிருஷ்ணா என்ன பண்ணுறாங்க, லோடு என்ன வரல, ஜாமான் சட்டை இல்லை, நாங்கள் எப்படி வேலை பார்ப்போம்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல வேலை பார்க்காட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக போகிறான். அங்கே மேஸ்திரி வந்துட்டு, சார் சீக்கிரம் முடிக்கணும்னு சொன்னாங்களே நம்ம தலைவர், அதாவது விஜய் சொல்கிறாரு, நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, இங்கே பாருங்கள் பொருள் இல்லாட்டி என்ன பண்ணுறது, விடுங்க விடுங்க அப்படின்னு அசால்ட்டாக ஃபோனை பேசிட்டு போகிறான். என்னது இந்த தம்பி இப்படி சொல்லிட்டு போகுதே அப்படின்னு பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தா காவேரி வர்றாங்க. காவேரி வந்தோன்னே என்னாச்சு, ஏன் வேலை பார்க்காம எல்லாரும் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், உன் புருஷன் உன் உனக்கு உன் அக்காவுக்கு உன் அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் பணிவிடை செஞ்சுட்டு இருந்தா இங்கே எப்படி வேலை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் அவர் நல்ல மனுஷன், கேட்கல. இந்த மாதிரி பொருட்கள்லாம் இல்லை, ஏன் முடிகிற தருவாயில் வருந்தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஃபோன் பண்ணிட்டோம், அவங்க வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலன்னு அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறாரு. கிருஷ்ணா கூப்பிட்டு கேட்டால், இல்லை மேடம் வண்டி எங்கேயோ பிரேக் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அதான் போகலை, வந்தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மழுப்பிட்டு போகிறான். கிருஷ்ணா போன கையோட மேஸ்திரி வந்து காவேரிட்ட சொல்லி கொடுக்குறாரு, இந்த மாதிரி இந்த தம்பி சரியில்லை, என்னன்னே தெரில, அங்கே ஆனால் பொருட்கள்லாம் ரெடியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி உடனே அதை கொஞ்சம் பார்த்து சீக்கிரம் முடிங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. பார்த்துக்கிறேன் மேடம் அப்படிங்கிறாங்க. அடுத்து இவ்வளோ சீரியஸான சீன் போயிட்டுருக்கு. அடுத்து பார்த்தா காவேரி வீட்டில் உட்காந்து எல்லாரோடையும் கொஞ்சம் குழாவி பேசிக்கிட்டு இருக்காங்க. நேராக போய் விஜய்கிட்ட சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஆறு அமரா உட்காந்து வெத்தலை பாக்கு வைப்பாங்கல்ல அந்த மாதிரி அதுங்க பாட்டுக்கு ஜாலியாக அரட்டை அடித்து பேசிகிட்டு இருக்குதுங்க. விஜய் வராரு, அவரும் பார்த்தீங்கன்னா அந்த பானைக்கு வெள்ளை அடிக்கிறதும் டிசைனிங் பண்ணுறதும் அப்படியே எல்லாரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. சாரதாவுக்கும் சந்தோஷம் தாங்கலை, மருமையும் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா அன்பாக பேசுறது, எல்லாம் ஹாப்பியாக இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து அடுத்து இங்கே கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கோலம் போடையில் பார்த்தீங்கன்னா சிந்துவும் அவங்க ஆத்தாலும் வந்து கோலத்துக்கு உதவி பண்ணுறாங்க. நம்ம கங்காவும் காவேரியும் தான் நல்லா கோலம் சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காங்க, தாமரை கோலம். அப்போதைக்கு வந்து பசுபதி கால் பண்ணுறான் சிந்துவுக்கு. அம்மா கூப்பிட்டுட்டு அங்கிட்டு போறாரு. என்னடி அப்படிங்கல, பசுபதி தான் கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போயிடுறாங்க. ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை கவ காவேரி கவனிக்கிறாங்க.
கவனிக்கிறவங்க என்னங்க சிந்து கிருஷ்ணா வந்து பேசுகிறத விஜய் பார்க்குறாரு, கவனிக்கிறாரு ராகவோட பேசுகிறத. ஆனால் யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அப்படியே சைலண்டாக விட்டுறாங்க. இந்த சமயம் பார்த்தா விஜயும் காவேரியும் தனியாக பேசுகிறாங்களா? அப்போ தான் சொல்கிறாங்க, எங்க உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிற. என்ன இந்த மாதிரி சிந்துவுக்கு கால் வந்துச்சு, தனியாக போய் பேசுனாங்க அப்படிங்கிற விஜய்க்கு வந்து பொறி தட்டுப்படுது. பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் ஒரு ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் வயிற்றுல புள்ள இருக்குது ஏதாவது நினைப்பான்ட்டு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு யாராவது பர்சனலாக கால் பண்ணியிருக்கலாம், அதனால போயிருப்பாங்க, நீ விடு காவேரி, நீ அதை பற்றிலாம் எதுவும் நினைக்காத அப்படின்னு காவேரியை சமாதானப்படுத்துறாரு. அடுத்து தனியாக போயிட்டு நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன நிவின் ஏதாவது தெரிஞ்சிச்சா, ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை ப்ரோ, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், ஆனால் போலீஸ்காரங்க சொன்னாங்க, நான் அவங்ககிட்ட தான் விசாரித்தேன், இப்போ தான் அதை விசாரிச்சுட்டு வெளியில் வர்றேன், என்ன சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. குமரன் வந்து அவரோட கடைசியாக பே அவரோட ஃபோன் சிக்னல் எங்கே இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கே? இங்கே தான், சென்னையில் தான். சென்னையிலையா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அந்த இடத்துக்கும் போய் பார்த்ததுக்கு அங்கேயும் இல்லை, அதோட அந்த ஃபோன் வந்து எல்லாமே இல்லாமல் போயிடுச்சான், இப்போ எங்கே இருக்குன்னே தெரியலையா அப்படின்னு நிவின் சொல்ல, அப்போ சென்னையில் தான் இருக்காரா, எனக்கு ஒன்றும் புரியலையே, இப்போ யார் இவங்களுக்கு ஃபோன் பண்ணுறது, இவன் ராகவோட இவன் பேசினான், நான் நல்லா பார்த்தேன் கிருஷ்ணா, இவங்களும் ஏற்கனவே சொன்னாங்க பசுபதி அண்ணன்டு அப்படிங்கிற குழப்புறாரு, எனக்கு ஒன்றும் புரியலையே, இப்போ அந்த ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, அந்த இடத்துல டவர் கிடைச்ச இடத்துல போய் பார்க்கலாமா அப்படிங்கிறாங்க. ஆ நாளைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் விஜய் போகிறாங்க. போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல எதுவுமே தெரியல. ஏதாவது கேமரா இருக்குமா அப்படின்னு பார்க்குறாங்க. கரெக்டாக ஒரு கடையில் கேமரா இருக்குது. அங்கே போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி எங்கள் எங்கள் பிரதரை காணோம், இந்த இடத்துல தான் அவரோட ஃபோன் சிக்னல் காமிக்குது, ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போட்டு காமிக்கிறாங்க. போட்டு காமிச்சா பார்த்தா கரெக்டாக ஒரு கார் வருதுங்க. கார் நின்ன கையோட கரெக்டாக சிம்மை பிடிங்கி அந்த இடத்துல அங்கே தூக்கி எறிகிறாங்க. எரிஞ்சிட்டு என்ன பண்ணுறாங்க, சரி ஒரே காரில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு காரை எடுத்து அதுலேருந்து அப்படியே கட்டி மூஞ்சியை கட்டி தூக்கி கொண்டே போகிறாங்க. அங்கே பாரு, ஐயோ Kumaran bro bro Kumaran bro அப்படிங்கிறாங்க. இன்னொரு காரில் ஏற்றிட்டு போகிறாங்க. கரெக்டாக வண்டியை நோட் பண்ணுறாங்க. கார் எந்த திசையில் போகுதுன்னு பார்க்குறாங்க. போகிற வரைக்கும் தெரியுது. அதே மாதிரி போயிட்டு போலீஸில் ஒப்படைக்கிறாங்க. அந்த போலீஸ் வந்து பார்க்குறாங்க. அந்த நம்பரை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க, இந்த நம்பர் யாரோட வண்டி, யார் பேரில் இருக்குன்னு சொல்லிட்டு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பேர் இருக்க வீட்டு அட்ரஸுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சா, நான் வந்து லோடு ஏற்றுறேன் தான், வாடகைக்கு அப்பப்போ விடுவேன், யாருக்கு விட்ட அப்படின்னு கேட்குறாங்க. வேற வழி இல்லாமல் மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பசுபதி சார் தான் வர சொன்னார் அப்படின்னு பசுபதியை கோர்த்து விட்டுறாங்க. பசுபதி இருக்க இடம் தெரியலையே, எங்கே இருப்பான்னு தெரியலையே அப்படின்ட்டு சரி ஃபோன் நம்பர் வச்சு ட்ரேசர் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. தொக்கா மாட்டிக்கிறாருங்க. அவர் நம்பர் எங்கே சிக்னல் காமிக்குதோ அந்த இடத்துக்கு போலீஸோட விஜய் நிவின்னு போயிடுறாங்க. போயிட்டு அள்ளி அடித்து குமுறிடுறாங்க. குமரனையும் கட்டெல்லாம் அவுத்துட்டு காப்பாற்றிடுறாங்க. ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூச்சு போகுதுங்க அவருக்கு. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் குமரனை சேர்த்துடுறாங்க. சேர்த்ததுக்கப்புறம் இங்கே கங்கா காவேரிக்கு தகவலை சொல்கிறாங்க. அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க சாரதா எல்லாருமே. பார்த்தா இங்கே பாவம் அவர் ரொம்ப முடியாத கண்டிஷனில் சீரியஸாக இருக்காரு. ஓடி போய் கங்கா கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் கவலைப்படாத கங்கா, நான் கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் போனதுனால விஜயும் காவேரி பார்க்குறாங்க. என்ன என்ன ஆச்சு அப்படிங்கல, நான் தான் சொல்லிட்டு இருந்தேன்ல, நான் எப்படியும் உங்க உங்கள் மாமாவை காப்பாற்றுவேன், காப்பாற்றிட்டேன் போதுமா அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்கா பார்க்குறாங்க. ரொம்ப நன்றி விஜய் அப்படிங்கிறாங்க. விடுங்க, இதில் என்ன இருக்குது, நிவினையும் பார்த்து ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. சாரதா பார்க்குறாங்க. தம்பி இப்போ உங்களுக்கு ஒன்றும் இல்லையே, பரவாயில்லத்த அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நிவினையும் விஜயும் பார்த்து ரொம்ப கண்ணீரோட நன்றி சொல்கிறாங்க சாரதா. விடுங்க பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாரு. இருந்தாலும் நீங்கள் பண்ண காரியம் எவ்வளோ பெரிய விஷயம். கங்கா வராங்க. என்னை மன்னிச்சிருங்க விஜய், உங்களை நான் கொஞ்சம் கூட மதிச்சதில் ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசியிருக்கேன், ஆனால் எனக்கா நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அட ஹலோ, நான் கொஞ்சம் தாங்க, நிவின் தாங்க ரிஸ்க் எடுத்தது அப்படிங்கிற. அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற நிவினுக்கு நன்றி சொல்கிறாங்க. ஹலோ நீங்கள் இருங்க, என்னை விட விஜய் ப்ரோ தான் அதிகமாக மூளையை குழப்பிக்கிட்டு அங்கங்கே போங்க போங்கன்னு சொல்லி என்னை சிக்னல் கொடுத்தது எல்லாமே விஜய் தான், அவர் இல்லைன்னா நான் சும்மா தான் இருந்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. இதோ இந்த போலீஸுக்கு தகவல் கொடுத்து அவங்க ஃப்ரெண்டு வந்து அவங்க நம்பர்லாம் கண்டுபிடிச்சாங்க. விஜயோட ஃப்ரெண்டு இதில் பங்களிப்பு இருக்குது, விஜய்க்காக தானே இதெல்லாம் பண்ணாங்க. அப்படி இருக்கிறப்ப விஜய்க்கு தான் எல்லாமே அப்படிங்கிறாங்க நிவின். எப்படியோ ரெண்டு மருமைங்களும் என் மருமையனை, அதுவும் என் வீட்டுக்கு தலை மருமகனை காப்பாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி சரி விடுங்க, இனி இருக்கு அவனுக்கு பசுவை போய் இன்னைக்கு வச்சுக்கிருவான் அப்படின்னு சொல்றாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா? ஆ அதெல்லாம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படி திரும்புறாரு. என்ன காவேரி நம்ம ஆள் மட்டும் பேசாம இருக்காளே அப்படின்னு திரும்புறாங்க. காவேரி அப்படியே வச்சகன்னு வாங்காம விஜய் பாக்குறாங்க. ஏய் என்ன என்னடி அப்படிங்கல, அப்படியே ஒரு பதிலுமே சொல்லலை. ஏய் காவேரி என்ன அப்படின்னு அப்படி உழுப்புறாரு. அப்புறம் சாரதாவும் கங்கா வந்து காவேரி காவேரி அப்படின்னு சொல்லி ஆ அப்படின்னு உழுப்பு அப்படியே கண்ணை சிரிப்பு சிமிக்கிட்டுறாங்க. ம் என்ன ஆச்சு அப்படிங்கல, ஒன்றும் இல்லை, எப்படிங்க எல்லாத்துலேயும் ஆல்ரவுண்டு அந்த ஏரியா இந்த ஏரியா எல்லாத்துலேயும் கில்லி மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லல. ஓ அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறீங்களோ, ஏ அப்படிலாம் இல்லடி அப்படிங்கிறாங்க. அந்த சாமி தாங்க உங்களை எங்கள் குடும்பத்துக்கு அனுப்பியிருக்கு, அவரே ஒரு சாமி தான், சாமி எங்கே அனுப்புது அப்படிங்கிற மாதிரி தாங்க தோணுது. ஒவ்வொரு வீட்டுக்கும் விஜய் மாதிரி ஒரு மருமகன் கிடைச்சா பார்க்கவே சொர்க்கமாக தானங்க இருக்கும். அந்த வீடே அவ்வளோ சந்தோஷப்படும் தானே. கரெக்டாக இல்லையான்னு கமெண்ட் சொல்ல சொல்லுங்கள் நம்ம செல்ல குட்டிங்களை பற்றி. Thank you friends.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.